வணக்கம் dpk talks. ayyanar thunai சீரியலில் pandian கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ayyanar thunai சீரியலில் pandian கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரோட உண்மையான பேர் அருண் கார்த்தி. இவர் சீரியலில் நடிக்கிறதுக்கு முன்னாடியே பல வெப் சீரியஸ் மற்றும் ஷார்ட் ஃபிலிம்ஸை நடிச்சிருக்காரு. T67, Pyaar breakup காதல்னு பல சீரீஸை இவர் நடிச்சிருக்காரு. இவர் வெப் சீரிஸ் ஷார்ட் ஃபிலிம்னு நடிச்சிருந்தாலும் இவரோட ப்ரொஃபஷன்னு பார்த்தீங்கன்னா அது விஜே தான். இவர் பல செலிப்ரிட்டியுமே இன்டர்வியூ எடுத்திருக்காரு. சன் டிவிலையும் ஒர்க் பண்ணியிருக்காரு. இதே போல் ஓடிடி ஷோவையுமே விஜேவை ஆங்கர் பண்ணியிருக்காரு அருண் கார்த்தி அவர்கள். அருண் கார்த்தி அவர்கள் தன்னை விஜேவை தான் அடையாளம் பண்ணியிருக்காரு. ஏடிஎம்ன்ற ஒரு ஷோவையுமே ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு. ஜீவா, சிவகார்த்திகேயன், ஆர்யா, ரெஜினான்னு பல செலிப்ரிட்டிகளையுமே இன்டர்வியூ எடுத்திருக்காரு அருண் கார்த்தி அவர்கள். சமீபத்தில் எழுதா கதையோன்ற ஒரு வெப் சீரிஸ்லையுமே நடித்து ரொம்பவும் ஹிட்டாக இருந்தது. முதல் முறையாக இவர் சீரியலில் அறிமுகமாயிருக்காரு. அதுவும் ayyanar thunai சீரியலில். டிஆர்பிலையுமே ரொம்பவும் சூப்பராக ஒளிபரப்பாயிட்டு வர இந்த சீரியலில் இவர் ரொம்பவும் சிறப்பாக நடிச்சிட்டு வராரு. இதே போல் அருண் கார்த்தி அவர்களுக்கு சமீபத்தில் தான் மதுமிதான்றவங்களோட திருமணம் நடந்து முடிஞ்சது. அருண் கார்த்தி அவர்கள் நடிக்கிற pandian கதாபாத்திரம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.